வணக்கம், நான் உங்கள் காப்பா. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் ஏழரை சனி. ஏழரை சனி அப்படின்னோடனே நம்மளுக்கெல்லாம் ஒரு சின்ன பயம் இல்லைங்களா? ஏன் அப்படின்னா அப்படி செஞ்சு வச்சுருக்காங்க. ஏழரை சனி அப்படிங்கிறது பொதுவாக பார்க்குறப்ப சந்திரனை மையமாக வச்சு பேசப்படுது. லக்னத்தை மையமாக வச்சு பாவங்கள் என்ற மாதிரி சந்திரனை மையமாக வச்சு பாவங்களை என்பதும் எண்ணுவதும் ஒரு வழக்கமான ஒரு விஷயமா ஜோதிடத்தில் இருந்து வருது. இந்த பாவத்தின் படி பார்க்குறப்ப ஆறு எட்டு பன்னெண்டு அசுபஸ்தானங்கள் அப்படின்ற ஒரு கான்செப்டும் நம்மள்கிட்ட இருக்குது. அதே மாதிரி சனி ஒரு அசுபர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்போ அசுபஸ்தானங்களில் அசுபர் உக்காந்தா ஏதோ ஒரு அசுப நிகழ்வுகளை பண்ணுற மாதிரி ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான். பொதுவாகவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது துன்பங்கள் நிறைந்தது தான், இன்பங்களும் இருக்குது தான், அதுக்குள்ளே எல்லாமே கலந்தது தானே வாழ்க்கை. அப்படி பார்க்குறப்ப நம்மளுக்கான துன்பம் என்னன்னு தேடுறப்ப விடை கிடைக்காதப்ப தெருவில் போகிற யாரோ ஒருத்தனை கூப்பிட்டு உட்கார வச்சு அவனை குற்றவாளியாக மாற்றிடுற மாதிரி, அதாவது வந்து ஒன்று நம்ம செஞ்ச தப்பை வேறவங்க தலைமையில கட்டணும், இல்லாட்டினா காரணமே தெரியாத தப்பாக இருந்தாலும் அதை வேறவங்க தலைமையில கட்டணும் அப்படிங்கிறது மனிதனுடைய இயல்பு இல்லைங்களா? அதே இயல்பை இங்கேயும் பயன்படுத்தி என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா சனியை பயன் சனியை குற்றவாளியாக்கியிருக்காங்க. அதுக்கான காரணம் ஒரு மனிதனுடைய பெரு வாழ்நாள் இருக்கு இல்லைங்களா, அந்த வாழ்நாள் முழுவதும் அதிகமான காலங்களை பிடிச்சுக்கிட்டு இருக்கிறது இந்த சனி தான். ஏன் அப்படின்னா அது மெதுவாக மூவ் ஆகுது. அப்படிங்கிறப்ப உங்களுடைய ஒரு முப்பது வருட வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஒரு பதினஞ்சு வருஷத்தை குற்ற பின்னணியாக மாற்றிட முடியும். அப்போ அஷ்டம சனி, ஏழரை சனி, இந்த அங்கே ஒரு ஏழரையும் வைக்கலாம், இங்கே ஒரு ஏழரையும் வைக்கிறப்ப இப்போ முப்பது வருஷத்தில் பதினஞ்சு வருஷம் ஒரு குற்றவாளியினுடைய கையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்ற ஒரு சிந்தனையை உங்களை ஏற்படுத்தி உங்களுடைய மனதை ஆறுதல் படுத்துறது இந்த விஷயம். ஆனால் உண்மையிலேயே வந்து அது உண்மையா அப்படின்னா இல்லை. ஏன் அப்படின்னா காலபுருஷ தத்துவங்கிறது வந்து என்ன அப்படின்னா இந்த ஜோதிட மூலம், ஜோதிடத்தின் மூலம் எல்லா விதிகளும் காலபுருஷ தத்துவத்தில் இருந்து தான் வெளியெடுக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட காலபுருஷ தத்துவத்தினுடைய மேச லக்னம், மேச லக்னம்ங்கிறப்ப பத்தாம் இடம் பதினொன்றாம் இடம் வந்து மகரமும் கும்பமும், அதாவது வந்து காரி கர்மஸ்தானம் லாபஸ்தானம் எனக்கூடிய இரண்டு பாவங்களினுடைய அதிபதியாக சனி வருது. ஒரு மனிதனுடைய பொருளாதாரம், பொருளாதார முன்னேற்றம், பொருளாதாரத்தை தேடி பெறுவதற்கான வாய்ப்புகள் எல்லாத்தையுமே யார் சொல்கிறா ஒரு ஜாதகத்தில் அப்படின்னா பத்து பதினொன்றாம் பாவம் தான். அது வந்து காலபுருஷத்துக்கு வந்து சனியினுடைய ஆதிபத்தியத்தில் வந்துடுறதுனால ஒரு மனிதன் சம்பாதிக்கிறது, அந்த சம்பாதிக்கிறது வந்து அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துறது எல்லாமே சனி அப்படின்னு பார்க்குறப்ப இந்த சனி அவ்வளோ அசுபரா என்னை பொறுத்தளவுக்கு இல்லை. இன்னொரு விஷயம், இந்த சந்திரன் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறதும் இல்லை. சந்திரன்கிறது வந்து மனோகாரகன், உங்களுடைய மனது எப்படி செயல்படும், உங்களுடைய சுகங்கள் எப்படி இருக்கும், அதுக்கப்புறமா உங்களுடைய தாய் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். அப்படி பார்க்குறப்ப சந்திரன் இருக்கிற வீட்டுக்கு இரண்டாம் வீடு அது அந்த வீடு, பன்னெண்டாம் வீடு, இந்த இடத்துக்கு சனி கோச்சாரத்தில் வரும்பொழுது ஏழரை சனி ஆரம்பிக்கிறதாகவும், சந்திரன் இருக்க வீட்டுக்கு எட்டாம் வீட்டுக்கு அதுக்கும் முன்னால் பன்னெண்டு பின்னால் வீடுகள் கணக்கில் இருக்குது. இப்போ அப்படி அந்த எட்டாம் இடத்துக்கு முன்னால் பின்னால், அதாவது வந்து ஏழு எட்டு ஒன்பதாம் வீடுகளுக்கு சனி வரும்பொழுது அஷ்டமத்து ஏழரைங்கிற மாதிரியும் ஒரு கால்குலேஷன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக உங்களுடைய வாழ்க்கையில் முப்பது வருஷத்தில் பதினஞ்சு வருஷத்தை முன்னேற்றமே இல்லாமல் தடை செய்யக்கூடிய அமைப்பு, அந்த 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 ஒரு எண்ணம் தான் வந்து இந்த ஏழரை சனி அஷ்டமத்து சனி. ஆனால் வந்து யதார்த்தமாக பார்க்குறப்ப, நடைமுறையில் பார்க்குறப்ப நீங்கள் நீங்களே கூகுள் பண்ணி பார்க்கலாம். இப்போ உங்கள்கிட்ட உங்களுக்கு தெரிஞ்ச பெரிய சக்ஸஸ் மேன்ஸ்லாம் இருக்காங்க இல்லைங்களா, பெரிய வெற்றியாளர்களுடைய வாழ்க்கையினுடைய வரலாறுகளை கூகுள் பண்ணி பாருங்கள். அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். அவங்க என்ன ராசியோ அந்த ராசிக்கு சனி ஒன், அதாவது அவங்களுடைய ஏழரை ச ஏழரை வருஷ வாழ்க்கையில் அவங்களுடைய முன்னேற்றங்கள் அதிகமாக இருந்திருக்கும். என்னை பொறுத்தளவுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து உங்களுடைய தொழில் சிந்தனையை அதிகப்படுத்தக்கூடிய காலம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப நாளாக தட்டின கதவு, வெற்றி கதவு வந்து திறக்கக்கூடிய காலம் வந்து இந்த ஏழரை சனி. நீங்கள் வந்து முன்னேறணும் அப்படின்னு நீங்கள் தயாராக இருந்தீங்கன்னா நீங்கள் காத்திருக்க வேண்டிய இடம் வந்து இந்த ஏழரை சனி. நீங்கள் வந்து இந்த ஏழரை சனி திறந்த உடனே நீங்கள் முன்னேற தொடங்கலாம். உங்களுடைய தொழில் தொழிலில் நுகர்வோர்களின் ஒற்றுமை, நுகர்வோர்கள்ட்ட நீங்கள் பழகும் விதம், உங்களுடைய அணுகுமுறைகள் மாறக்கூடிய காலங்கள் இது. உங்களுடைய நுகர்வோர்கள் உங்களை ரொம்ப நெருங்கி வரக்கூடிய காலம் இது. உங்களுடைய தொழிலை வந்து பயணத்தின் மூலியமாக முன்னேற்றக்கூடிய காலம் இது. ஆக உங்களுக்கான சக்சஸ் அப்படின்றது, உங்களுக்கான வெற்றி அப்படிங்கிறத தீர்மானிக்கிற காலம் இது. அப்படிங்கிறப்ப யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக இந்த காலத்தை வீணடிக்க வேணாம். ஏழரை வருடம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் பொற்காலம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா நான் சும்மா சொல்லலை, நீங்கள் வந்து இப்போ நம்ம நாட்டினுடைய பிரதமர் டொனால்ட் ட்ரம்ப் இவங்கெல்லாம் வந்து இப்போ ஏழரை சனியில் தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய முன்னேற்றம் சிறப்பாக தான் இருக்கு இல்லைங்களா? இது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நான் சொல்கிறத விட நீங்களாவே உங்களுடைய வெற்றியாளர்கள் அப்படின்னு நீங்கள் உங்களுடைய மனதில் வச்சுருக்கவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை எடுத்து புரட்டி படித்து பாருங்கள். அவங்களுடைய ஏழரை சனி வருடங்களில் அவங்க வந்து புதுசாக ஒரு வாய்ப்புகளினுடைய துவக்கத்தில் இருந்திருப்பாங்க. நீங்களும் அதே மாதிரி ஒரு துவக்கத்தில் இருக்கிறீங்க. யாரோ ஒருத்தங்க சொல்கிறதுக்காக திறந்த கதவை மீண்டும் உதைத்து மூட வேணாம். திறந்த கதவு வழியாக நீங்கள் பயணப்படுங்க. நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு முடிவு எடுத்தீங்கன்னா இந்த ஏழரை ஏழரை சனி வந்து உங்களுக்கு ஒரு அரணாக இருந்து உங்களை காப்பாற்றும். உங்களுடைய லாபங்களை அதிகரிக்கக்கூடிய நாள் இதுதான். உங்களுடைய தொழில் சிந்தனைகள், உங்களுடைய மைண்ட் இருக்கு இல்லைங்களா, உங்களுடைய மனசு வந்து தொடர்ந்து தொழில் சம்பந்தமாகவே சிந்திக்கக்கூடிய காலம் இதுதான். அதாவது வந்து வேற பீரியடுகளில் நீங்கள் தொழிலில் வெற்றி அடைஞ்சாலும் இந்த பீரியடில் வெற்றி அடைஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய சிந்தனைகள் முழுவதும் தொழிலில் வைக்க முடியும். அதே மாதிரி ரொம்ப நாள் ஓடி ஓடி உழைச்சாச்சு சார், நம்ம உட்காந்து நிம்மதியாக ஒரு நாலு பேர் வச்சு வேலை வாங்கணும் அப்படின்ற தன்மையை ஏற்படுத்தக்கூடிய நாள் இந்த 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 ஏழரை வருடம். அதுக்கப்புறமா அவங்க அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க, குடும்ப பொறுப்புகள்லாம் சுமந்து. அவங்களுக்கு ஓய்வு கொடுக்கக்கூடிய காலம் இந்த காலம் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுடைய வாழ்க்கையில், அதாவது பொருளாதார வாழ்க்கை தானே நம்ம வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம அப்படியே நினச்சிக்குவோம், தப்பு இல்லை. உங்களுடைய பொருளாதார தீர்வுகளுக்கு, பொருளாதார தேவையை தே தேடுவதற்கான தீர்வுகளுக்கான மொத்த விடையும் வந்து இந்த ஏழரை சனி கொடுக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப, நீங்கள் ஏதாச்சும் வீடு கட்டணும் முடிவு பண்ணிங்கன்னா அந்த ஏழரை சனி உங்களுக்கு கை கொடுக்கும். சரிங்களா? ஆக யாரோ ஒருத்தவங்க சொல்லி உங்களை பயமுறுத்துனாங்கன்றதுக்காக உங்களுடைய வெற்றி நடையை வந்து ஓய்வாக மாற்றி ரெஸ்ட் எடுக்க வேணாம். தொடர்ந்து ஓடுங்க. உங்களுடைய வெற்றி உங்கள் கையில் எப்பயுமே இருக்கும். அதுக்கான நேரமாக இந்த ஏழரை சனி இருக்கும். ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து சந்திரன் அப்படிங்கிற மனதின் மீது சனி என்ற கர்மகாரகனும் லாபக்காரகனும் ஓடக்கூடிய நேரம். உங்கள் உங்களுடைய மனம் தொடர்ந்து தொழில் சிந்தனையாகவும் லாப சிந்தனையாகவும் இருக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். இந்த நேரத்தை வீணடிச்சிட்டு நீங்கள் எவ்வளோ நாள் நாள் காத்திருந்தாலும் இது போல் ஒரு பொன்னான வாய்ப்பு உங்களுக்கு வரவே வராது. அதனால் இந்த ஏழரை சனி, அதே மாதிரி இந்த அஷ்டம சனி, அதுக்கப்புறம் இந்த சந்திராஷ்டமம். சந்திரனே சந்திரனுடைய எட்டில் ஓடினா சிக்கல், அப்போ ஆறில் ஓடினாலும் சிக்கல், பன்னெண்டில் ஓடினாலும் சிக்கல்னு சொல்லிட்டு இவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஒவ்வொரு இருபத்தெட்டு நாளைக்கும் ஒரு பத்து நாளை வீணடிக்கிறாங்க. ஒவ்வொரு முப்பது வருஷத்துக்கு ஒரு பத்து வருஷத்தை வீணடிக்கிறாங்க. உங்களுடைய வாழ்நாள் கிடைச்சதே சின்னதுங்க. ஏன்னா முப்பது வருஷத்தில் பதினஞ்சு வருஷம் தூங்கிடுறோம் இல்லைங்களா? மீதி கிடைக்கிற பதினஞ்சு வருஷத்தில் இவங்க ஒரு ஏழரை எட்டு வருஷத்தை எடுத்துடுறாங்க. நம்மள்ட்ட கிடைக்கிறது ஆறு வருஷம். ஆறு வருஷத்தில் நம்ம சின்ன பிள்ளையா இருந்து விளையாண்டு முடிச்சிடுறோம். அப்போ எப்போ தான் முன்னேறுவோம்? அதனால் நீங்கள் முன்னேறணும் அப்படின்னு ஒரு முடிவு உங்கள் மனசுக்குள்ளே ஆழமாக இருந்துச்சுன்னா அந்த ஆழமான விதை முளைத்து துளிர் விடும் காலம், அதாவது வந்து அந்த அந்த இலை வந்து மெதுவாக வெளியே வர காலம் தான் ஏழரை சனி. உங்களுக்கு துணிவு இருந்தால், உங்களுக்கு தைரியம் இருந்தால், உங்களுக்கு ஆசை இருந்தால் தொடர்ந்து முன்னேறுங்கள். இந்த ஏழரை சனி உங்கள் வாழ்வில் ஒரு பொற்காலமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல நான் உறுதி அளிக்கிறேன். ஏன் அப்படின்னா நான் நிறைய ஜாதகங்கள் பார்க்குறேன். நிறைய சக்ஸஸான ஆளுங்க வந்துட்டு இந்த ஏழரையில் தான் வந்து சக்ஸஸ் பண்ணிக்கிறாங்க. ஏழரை சனியில் தான் முக்கியமாக திருமணங்கள் நடக்கும். அப்படி பார்க்குறப்ப நிறைய சுப நிகழ்ச்சிகள், வெற்றிகள், நிறைய இலக்குகளை அடையக்கூடிய தன்மைகள் எல்லாத்தையும் இந்த ஏழரை சனி கொடுக்குது. இல்லை இதில் இதையும் பார்த்துட்டு சில ஜாதகர்கள் இல்லை என்னுடைய கஷ்ட காலமே ஏழரை தான் அப்படிங்கிறப்ப அதுக்கான காரணம் வேற. அதை வந்து இவங்க என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா அது மேலே தூக்கி பழிய போட்டிருக்காங்க. அந்த காலத்தில் வந்து ஏழரை நடந்ததுனால அவங்களுக்கு ஒரு பா ஒரு பாசிட்டிவ், அவங்களுக்கு ஒரு விடை சொல்லக்கூடியதற்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திட்டு ஏழரை மேலே பழிய தூக்கி போட்டிருக்காங்க. நீங்கள் கீழே விழுந்ததற்கு காரணம் வேறையாக இருக்கலாம். நீங்கள் உயர்ந்தால் அதற்கு ஒரே ஒரு காரணம் இந்த ஏழரை சனி தான். அதனால் தொடர்ந்து முயலுங்கள், முன்னேறுங்கள். இந்த ஏழரை சனி உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கான வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். நன்றி, வணக்கம்.